போக்குவரத்து போலீசாரின் உத்தரவுகளை புறக்கணித்து செயற்பட்டமைக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக கொழும்புக்கு வருகை தரும் சந்தர்ப்பத்தில் அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி சம்பவம் தொடர்பான விடயங்கள் நேற்று இருபத்தி ஓராம் திகதி நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்தானது இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியதா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மோட்டார் வாகன சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
விசா இல்லாமல் தங்கியிருந்த ஒருவரை விடுவிப்பதற்காக ரூபா ஐந்து லட்சம் லஞ்சமாக பெற்ற குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டாளரை வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு தடுப்பு நிலையத்தில் இருந்து விடுவிப்பதற்காக அந்த நிலையத்தில் பணியாற்றி வந்த அதிகாரி ஒருவரே குறித்த தொகையை இலஞ்சமாக கோரியுள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட அதிகாரி குறித்த நிலையத்தில் உள்ள இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அரசாங்கத்தின் முன்னுரிமை திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான துணைத் தலைவர் மார்டின் ரைசர் தெரிவித்தார். நேற்று இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான துணைத் தலைவர் மார்டின் ரைசர் உள்ளிட்ட உலக வங்கி பிரதிநிதிகளுக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இளைஞர் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், தூய்மையான இலங்கை, கிராமப்புற வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியிடமிருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட இல்லத்தை விட்டு எந்த நேரத்திலும் வெளியேறுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த அறிவிப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு தனது தந்தை தற்போது வசித்து வரும் வீடு அவரது தனிப்பட்ட சொத்து அல்ல எனவும் அரசாங்கத்திற்கு சொந்தமானது என்றாலும் அரசியலமைப்பின்படி முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட சலுகையாக அது ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார்.
மணல் அகழ்வு மோசடி சம்பவத்தின் பின்னணியில் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் இருக்கின்றமை தெரிய வந்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று இருபத்தி ஓராம் தேதி எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். சிலாபம் மணல் நிறுவனத்திற்கு சொந்தமான பளை என்ற பகுதியில் ஒதுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஒரு பாரிய மோசடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெறுகின்றன. சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் ஊழல் பரிவர்த்தனை மற்றும் மோசடி நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த மோசடிக்கு இறுதியில் யார் பொறுப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர். பல ஒப்பந்ததாரர்கள் பற்றிய தகவல்களும் நமக்கு கிடைத்துள்ளன.
தேசிய மக்கள் சக்தியின் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவுகளும் ஒரு வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பொரளையில் உள்ள மக்கள் வங்கியில் உள்ள தற்போதைய வங்கிக் கணக்கில் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வைப்பிலிடப்படும் என்றும் பின்னர் அந்த பணம் பொது சேவைக்கு பயன்படுத்தப்படும் என்றும் கூறிய பிரதி அமைச்சர், இது மக்களுக்கு மேலும் சேவை செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கும் என்றும் குறிப்பிட்டார்.
ஒரு காலத்தில் எழுபத்து ஆறாயிரம் ரூபாவுக்கு விற்கப்பட்ட புற்றுநோய் தடுப்பு மருந்து தற்பொழுது முன்னூற்று எழுபது ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது என வைத்தியத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆதாரங்களின்படி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் குறித்த தடுப்பு மருந்தின் அதிகபட்ச சில்லறை விலை எழுபத்தாறாயிரம் ரூபாவாக இருந்தது. பின்னர் அது கடந்த ஆண்டில் ஐம்பத்து நான்காயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டது. புதிய அரசாங்கத்தின் கீழ் மூன்று புதிய விநியோகத்தர்கள் சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் ஒரே நிறுவனம் முன்பு வைத்திருந்த ஏகபோகத்தை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு புற்றுநோய் தடுப்பு மருந்தின் விலை முன்னூற்று எழுபது ரூபாவாக குறைந்தது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி அண்மையில் கருத்து வெளியிடுகையில் சுகாதார அமைச்சினால் மாதந்தோறும் பல பில்லியன் ரூபாய் பெறுமதியான காலாவதியான மருந்து பொருட்கள் அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த மருந்துகள் அகற்றும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக புத்தளம் சீமந்த தொழிற்சாலைக்கு கொண்டு சென்று எரிப்பதற்காக அனுப்பப்படுகின்றன என்று அவர் மேலும் கூறினார்.